வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து விரதங்களுக்கான விளக்கங்கள், அதனால் ஏற்படும் நன்மைகளை பற்றி சொல்லிகிட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நவராத்திரி விரதம். நவராத்திரி விரதங்கிறது துர்காதேவி, லட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி ஆகிய 3 தேவிகளை பூஜை செய்து வணங்கும் விரதமாகும். ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதம் வரும் நவராத்திரி விரதம் 9 தினங்கள் தொடரும். இதில் கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருவரும் கலந்து கொள்ளலாம். இந்த விரதம் எந்த தேதியில் ஆரம்பமாகிறது என்பதை பஞ்சாங்கத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வரலட்சுமி நோன்புக்கு கூறியபடி முன்னதாகவே மேடை அமைத்து முறைப்படி நூல் சுற்றப்பட்ட கலசத்தை வைத்து மாவிலை தேங்காய் வைத்து அலங்கரிக்க வேண்டும். கலசத்தின் பின்னணியில் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி படம் வைத்து மலர்ச்சரங்களால் அலங்கரிக்க வேண்டும். இப்படி வைக்கப்படும் கலசத்தையும் பீடத்தையும் 9 நாள் பூஜை முடிந்து 10வது நாள் தான் பிரிக்க வேண்டும். இந்த 9 நாட்களில் ஒவ்வொரு நாளும் நிவேதனம் செய்ய வேண்டும். எப்போது வைக்கும் நிவேதன பொருட்கள் தவிர ஏதாவது ஒரு கனி, ஏதாவது ஒரு இனிப்பு சுவையுள்ள பலகாரத்தை வைக்க வேண்டும். ஒரு தடவை நிவேதனத்துக்கு வைத்த கனிகளையோ பலகாரங்களையோ மறுநாளோ வேறு ஒரு தினமோ வைக்கக்கூடாது. இந்த நவராத்திரி பூஜை மாலை இரவு சேரும் நேரத்தில் செய்ய வேண்டும். முறைப்படி தூப தீபம் காட்டி பூசை முடிந்து கலந்து கொள்ளும் பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாம்பூலம், பலகாரம் ஆகியவற்றை தர வேண்டும். இப்படி 9 தினங்கள் பூசை செய்யும் பெண்கள் சகல பாக்கியங்களும் அடைந்து மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்று நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த நவராத்திரி விரதத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதை முறைப்படி செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.